அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் தேங்காய் பால் குடிக்கலாமா அப்படிங்கிறது தான் வந்து டாபிக். இப்போ சொல்லலாம், காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாமே அப்படின்னு சிலர் சொல்லலாம். சிலர் வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பொதுவாக தேங்காய் பால் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கணும், சரிங்க. தேங்காயாக இருந்தாலும் சரி, தேங்காய் பாலாக இருந்தாலும் சரி, தேங்காய் பொட்டுக்களை சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நேரமே சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. வாரம் ஒரு வேளை ஒரு நேரம் காலையில் எடுத்துக்கொண்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் தேங்காய் பாலில் நிறைய பலன்கள் இருக்குது, சரிங்களா. குறிப்பாக தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலிற்கு சமமானதுன்னு சொல்கிறாங்க. தாய்ப்பால் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு தேங்காய் பால்லையும் சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தேங்காயில் உயர்ந்த கொழுப்பு மற்றும் கலோரிகள் காணப்படுகிறது. குறிப்பாக மாங்கனீஸு, பொட்டாசியம், புரதம், பாஸ்பரஸ், தாமிரம், செலினியம், தயமின், நியாசின், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், துத்தநாகம் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இன்னும் கூட சொல்லலாம். இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாமா? தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், சரிங்களா. இது காலையில் குடிக்கலாமா அப்படிங்கிறதான் ஒரு கொஸ்டின், சரிங்களா. இப்போ நிறைய பேர் வந்து காலையில் எந்திரிச்சோடனே யாரா இந்த தேங்காய் பால்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ரெடி பண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சலுப்புத்தன்மை ஏற்படும். இல்லை முன்னாடி நாளே நம்ம ரெடி பண்ணி ஃப்ரீஸில் வச்சுட்டா மார்னிங் எடுத்து நம்ம குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேர் வரும். ஸோ அது தவறு. எப்பயுமே பதப்படுத்தப்பட்டது அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, சரிங்களா. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தேங்காய் பால் குடிக்கலாம் தாராளமாக. காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றும் பாதிப்பு கிடையாது, சரிங்களா. முக்கியமாக வாய்ப்புண், அல்சர் எல்லாம் போன்ற இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வேறு ஏதாவது உபாதைகள் இருக்குது அப்படிங்கிறீங்க, நீங்கள் டாக்டர் சொல்லியிருப்பாங்க, தேங்காய் காலை வெறும் வயிற்றில் என்னென்ன சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்க வேணாம், சரிங்க. சர்ஜிக்கல், மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறீங்க, டேப்லெட் யூஸ் பண்ணுறீங்க, எடுத்துக்க வேணாம். வெறும் வயிற்று தேங்காய் மற்றும் தேங்காய் பாலை சாப்பிடலாமா என்பதை பற்றி பார்ப்போம். தாராளமாக தேங்காய் பால் சாப்பிடலாம். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் இருப்பவர்கள் வெறும் வயிற்று தேங்காய் பால் குடித்தால் விரைவில் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குணமாகும். அதனால் தாராளமாக இந்த தேங்காய் பால் வந்து நாம் குடிக்கலாம், சரிங்களா. தேங்காயும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் தேங்காய் சாப்பிட்றது செலவு பண்ணிங்கன்னா தேங்காய் பால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் தினமும் குடிக்கலாம். சிலருக்கு வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல வந்து டம்ளர் தண்ணி குடித்தாலும் நல்லது, சரிங்களா. பொதுவாக தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. டீக்கு பதிலாக தண்ணி குடித்தாலும் நல்லது. அப்படி நீங்கள் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்கல அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அளவாக குடிக்கலாம். நீங்கள் three hundred M L four hundred M L எடுக்காமல் டெய்லி ஒரு one fifty to two hundred M L எடுத்துக்கலாம் தாராளமாக. இல்லை டீ எந்த அளவுக்கு எடுக்கலாம் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பாலில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுங்க. முக்கியமாக இதய இதயம் முதல் அனைத்திற்குமே தேங்காய் பால் நல்லது பொதுவாக, சரிங்களா? பட் அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் தேங்காய் பால் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இது காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாமா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது நைட்டில் குடிக்கலாமா, இரவில் தேங்காய் பால் உடலுக்கு நல்லதா அப்படின்னா இரவு தூங்குவதற்கு முன் சாப்பிட்டால் பல நன்மைகள் இருக்குது. தேங்காய் மற்றும் தேங்காய் பால் சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனை வராதுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் காலையிலும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம், இரவிலும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம், தேங்காய் பாலுடன் தேங்காயும் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ எந்த பாதிப்பும் கிடையாது. காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறவங்களுக்கு விரைவில் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் நல்லா நல்லாகும், சீக்கிரமாக விரைவில் குணமாகும். அதே மாதிரி இரவில் தூங்குவதற்கு முன் தேங்காய் பால் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் குணமாகி மலச்சிக்கலை வராமல் தடுப்பதற்கு இந்த தேங்காய் பால் மிகவும் பயன்படுகிறது. சரிங்களா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நாம் எடுத்துக்கிற உணவு முறை மற்றும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் பொறுத்து தான் நம்மளோட உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கொள்ள முடியும் முடியாது அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ நம்ம அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கரெக்டான உணவை சரியான உணவை எடுத்துக்கணும். சரியான உணவு சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் ஃபுல்லாக மீல்ஸ் சாப்பிட்டு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு லஞ்ச் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே தேங்காய் பால் எடுத்து குடிச்சிங்கன்னா வந்து நமக்கு அந்த வயிறு உபாதை ஒரு மாதிரியே இருக்கும். ஃபுல்லாக வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும், நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கும். போய் அந்த டைமில் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து தவறான விஷயம். ஸோ நம்ம எடுத்துக்கிற உணவு எந்த டைமில் எடுத்துக்கணும்னு இருக்கும். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் டிஃபனு ஒரு இட்லியோ பணியாரம் தோசை இது போன்ற உணவுகள் எடுத்துக்கிட்டால் ஓகே. காலையில் மீ மீல்ஸ் ஊற்றி ரசத்தை ஊற்றி தயிர் ஊற்றி ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா நமக்கு அது கரெக்டாக இருக்காது, எல்லாருக்குமே சரியாக வரும்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம எடுத்துக்கிற உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ இந்த வீடியோவில் காலையில் தேங்காய் பால் வெறும் வயிற்றில் குடிக்கலாமான்னா குடிக்கலாம். இரவில் வெறும் வயிற்றில் சாரி வெறும் வயிற்றில் இல்லை, இரவில் தூங்குவதற்கு முன் தேங்காய் பால் எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நாம் எடுத்துக்கிற நேரம் பொறுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு ஏற்கனவே எடுத்துக்கிறவங்க, ஏற்கனவே தேங்காய் பால் எடுத்துக்காதவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது டேப்லெட் ஃபாலோ பண்ணுறீங்க, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸு டாக்டர்ஸ் கிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் ஏதாவது போயிட்டுருக்கு, சர்ஜிக்கல் பண்ணுறீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இந்த தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நான் சொல்கிறது எப்பயுமே எந்த ஒரு உணவாக நார்மலாக இருக்கிறவங்க சத்துள்ள உணவு எது சாப்பிட்டாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏதாவது ட்ரீட்மெண்ட்டோ மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. ஒரு புதுசாக ஒரு உணவு ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மீண்டும் இன்னொரு சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.